சரி ப்ரோ, இப்போ வந்து reptilians வந்து அவங்க வந்து இந்த இறைநிலையெல்லாம் அடைய மாட்டாங்களா?
கிடையாது பிரதர். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா பிரதர், சூப்பரான ஒரு சரியான விஷயம், எனக்கும் வந்து பெரிய பாடமான விஷயம் பிரதர். இது சூப்பரா சொன்னீங்க.
ம். ம்.
மனுஷன் என்னைக்கு இந்த அட்டாச்மெண்ட்ல இருந்து விட்டு வெளில போறானோ பிரதர், அவன் இறைநிலையை அடைஞ்சிருவான் பிரதர்.
ம். ம். ம்.
நான் சொல்றது வந்து இங்க இருக்கிற எல்லா விஷயத்தையும் விட்டு என்னைக்கு இந்த அட்டாச்மெண்ட்டை விட்டு வெளில போறானோ அன்னைக்கு அவன் இறைநிலையை அடைஞ்சிருவான் பிரதர்.
ம். ம்.
ஓகேங்களா? ஆனா இந்த ரெப்டில் வந்து இந்த பிளானட்டே வந்து அவனுக்கு பெரிய அட்டாச்மெண்ட் பிரதர்.
ம்.
அதனால அவனுக்கு தேர்ட் டைமென்ஷனை தாண்டி அந்த அடுத்த டைமென்ஷனுக்கு போகவே முடியலையா பிரதர். இதுதான் Brother answer.
ம்.
ஓகேங்களா? ஆனா நம்ம வந்து அதான் எல்லாருமே வந்து அந்த அட்டாச்மெண்ட் எல்லாத்தையும் விட்டுட்டு போனோம் அப்படின்றதுக்கு காரணமே இதுதான் பிரதர். இறைநிலையை அடையணும் அப்படின்னா இது எல்லாத்தையும் துறந்து போகணும்.
ம். ம்.
அதுலயும் வந்து நம்ம எமோஷனலா வந்து நம்ம அவ்வளோ லாக் பண்ணி வச்சிருப்பானுங்க. நம்ம இறந்ததுக்கு அப்புறம் வந்து திருப்பி இந்த ஃபேமிலி, இந்த லைஃப், இந்த இதுதான் அப்படின்ற இடத்தையும் திருப்பி சுத்தி விட்டுருவானுங்க.
ம். ம். இப்போ இந்த எலிசபெத் மகாராணி பத்தி சொல்றீங்கல்ல ப்ரோ,
ஆ பிரதர்.
அதுல வந்து அவங்களுக்கு வந்து அந்த டிஎன்ஏ வந்து ரெப்டிலியன்ஸ்லயே வந்து ரொம்ப மேம்பட்ட டிஎன்ஏவா இருக்கா?
ஆமா ஆமாம் பிரதர். ஆமா
ம். அதனாலதான் அவங்கள வந்து ராணியா எல்லா ரெப்டிலியன்ஸும் கொண்டாடுறாங்களா?
ஆமா ஆமா ஆமா. ம். அவங்க வந்து மொத்த இதையும் கண்ட்ரோல் பண்ண ஆளாம் பிரதர், லீடரா.
ம். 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 மொத்த ரெப்டிலியன்ஸையுமேவா?
மொத்த reptilians இல்லை, இந்த உலகத்துல அந்த reptilians ஒருத்தவங்க நியமிச்சிருப்பாங்கல்ல,
ம். ம்.
அதுக்கான ராணி அவங்க.
ஓ! இந்த உலகத்துல உள்ள ரெப்டிலியன்ஸ்ங்களுக்கு ராணியா?
இந்த ஆமா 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 ஆமா
இதே மாதிரி ஒவ்வொரு பிளானட்லயும் reptilians இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒவ்வொரு ராணி இல்லைன்னா ராஜா இருப்பாங்கல்ல?
ஆமா ஆமா 100%.
ஓ! Okay, okay, okay. இந்த பிளானட்டுக்கு உண்டான ரெப்டிலியன்ஸோடைய ராணி.
ஆமா ஆமா.
ம். ம். சரி ப்ரோ, reptilians ராணி இருக்காங்க. வேற வந்து இந்த மனித இனத்துக்குன்னு ஒரு ராஜாவோ ஒரு ராணியே காணாமே.
யார் பிரதர்?
மனித இனம், இந்த பிளானட்டுக்குரிய அந்த மனித இனத்தோடைய அந்த தலைமை ராஜா அப்படிங்கிற ஒருத்தர் கூட இல்லையே.
ஒருத்தர் கூட இல்லைன்றீங்களா?
ம்.
இந்த ஆங்கிள் நான் யோசிக்கல பிரதர். இந்த ஆங்கிள் பதில் ஏதாவது தேடணும். ஆனா இங்க என்னன்னா பிரதர், நிறைய விஷயத்த விட்டுட்டு வரணும் பிரதர்.
ம்.
நிறைய விஷயம் இருக்கு பிரதர், நிறைய விஷயம்.
ம்.
உண்மையிலேயே எனக்கு விட முடியாத விஷயங்கள்லாம் கூட இருக்குன்ற, நான் என்னதான் வார்த்தையா சொன்னா கூட என்னால இதெல்லாம் இப்போதைக்கு திறக்க முடியாது அப்படின்ற இடத்துல தான் இருக்கேன். அவங்க சொல்ற அட்டாச்மெண்ட் வந்து அதை தாண்டினாதான் பிரதர் நம்ம ராஜா நீங்க.
ம். ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
அந்த மேலான நிலைக்கு போனோம் பிரதர்.
ம். ம். ம்.
இன்னொன்னு பிரதர், அன்பு தான் பிரதர் அதோட பெரிய பலம்.
ம். ம்.
பெரிய பலம் வந்து அன்பு பிரதர். இன்னொன்னு பிரதர், சூப்பரா ஒன்று சொல்றேன் கேளுங்க.
ம்.
இது என் வாழ்க்கையில நடந்தது, பயங்கரமான விஷயம்.
ம்.
யார் யாரெல்லாம் வந்து உயர்ந்த நிலைக்கு போறாங்களோ பிரதர், உயர்ந்த நிலைக்கு யார் யாரெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் வந்து reptilian வந்து ஃப்ரெண்ட்ஷிப்ஸா வருவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பா வருவாங்க.
ம். ம்.
இதை நீங்க தெரிஞ்சுக்கங்க.
அப்படியா?
reptilian, ஆமா, reptilian உள்ள டிஎன்ஏ உள்ள ஆன்மாக்கள் நமக்கு ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸா வருவாங்களா?
புரியுதுங்களா?
ம்.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க, இல்ல இந்த லவ்வர்ஸா வருவாங்க, கேர்ள் ஃப்ரெண்டா வருவாங்க, ஏதோ ஒரு வகையில வந்து வந்துருவாங்க பிரதர்.
ம்.
அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம எனர்ஜி ஃபுல்லாத்தையும் உறிஞ்சிருவாங்க பிரதர்.
ம். புரிஞ்சிடுவாங்களா?
உறிஞ்சிருவாங்க, உறிஞ்சிருவாங்க. நம்ம எனர்ஜி ஃபுல்லா உறிஞ்சிருவாங்க.
ஓ! அப்பயும் இவனுங்க அடங்கல. ஆ. ஓ! அப்பயும் இவனுங்க அடங்கல. என்னதான் முன்னேறி போனாலும் அப்பயும் வந்துருவானுங்க. ச்சே!
அப்படி ஆமா, ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர்.
ம்.
அதாவது அவங்களோட நோக்கமே வந்து அந்த இண்டிவிஜுவல் வந்து அந்த உயர்ந்த நிலையை அடையக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா வந்து எல்லா கட்டமைப்பும் இருக்கு பிரதர்.
ம்.
எல்லா கட்டமைப்பும் இருக்கு. இது வந்து நடக்குமா பிரதர்?
ம். ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
இது எப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாம அவங்க முதுகு பின்னாடி அவங்க முதுகுல ஏறிக்கிட்டு ஒரு இது மாதிரி வருமா பிரதர்.
ம்.
இது மூணாவது கண்ணு திறந்தவங்க இதை பார்க்க முடியுமா? அவங்க உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிறத.
முதுகு.
அப்போ உடம்புல ஒட்டிக்கிட்டு அவங்களோட ஹார்ட் சக்கராவும் இந்த சோலார் பிலிக்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டு சக்கராவையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் பிரதர்.
ம். சுவாதிஷ்டானமா?
சுவாதிஸ்தானம் இது ரெண்டுத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்களா பிரதர்.
ம். ம்.
கண்ட்ரோல் இல்லை, எனர்ஜி எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா பிரதர்.
ஓ! இந்த 2 சக்கரத்துல இருந்து எனர்ஜி எடுத்துட்டே இருப்பாங்களா?
இந்த ரெண்டு சக்கரத்துல இருந்து எனர்ஜி எடுத்துக்கிட்டே இருப்பாங்களா பிரதர்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? இது உண்மை பிரதர், ரொம்ப ரொம்ப உண்மை. நான் எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்கும்?
முதுகு பின்னாடி இன்னொரு மனுஷன் ஒட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம மேல ஒட்டிக்கிட்டு இருப்பாங்களா பிரதர். அவங்க ஒட்டிக்கிட்டு நம்ம உடம்புல இருந்து எனர்ஜி எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா.
ம். அவங்க அந்த ரெப்டைலியன்ஸ தான சொல்றீங்க?
reptilians தான் பிரதர்.
அவங்க எப்படி பிசிக்கல் பாடியில இல்லாம அவங்க
பிரதர் ரெண்டு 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 வகையா வர முடியும் அவங்களால.
ஓ!
ரெண்டு வகையா வர முடியும். ஒன்னு வந்து அந்த ரிச்சுவல்ஸ் தான் பண்ணி வர்றது ஒரு வகை,
ம்.
ஓகேங்களா? அது வந்து உயர்ந்த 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 இடத்துல இருக்கவங்க பண்ற கூத்து.
ம்.
ரெண்டாவது கூத்து இருக்கு பாத்தீங்களா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னொரு
ம். ப்ரோ நீங்க நீங்க சோலுல இருக்கிற அந்த இறை சக்திய தான் சொல்றீங்க ப்ரோ.
இருக்கலாம். ஓகே,
ஆ, ஆ, டிஎன்ஏ அப்படிங்கிறது பிசிக்கல் பாடியில மட்டும் தான் இருக்கு. சோலுக்கு வந்து soul வந்து இறை சக்தி, இறை சக்தி.
பிசிக்கல் பாடியில மட்டும் தான். Okay okay okay, correct brother. இறை சக்தி.
அந்த இறை சக்தி அதிகமாக அதிகமாக நம்மள இறைநிலை அடைய விடாம அந்த இறை சக்திய வந்து உறிவானுங்க.
ஆமா, இறை சக்தி கரெக்ட், 100%. ஆமா ஆமா, கரெக்ட்.
ம்.
இன்னொன்னு, யாரு உயர்ந்த நிலை அடையிறாங்களோ அவங்கள ஹியூமன் பாடியில இருந்துகிட்டே போய் டிஸ்டர்ப் பண்றது பிரதர்.
ஆ. ம்.
ஸோ அதனாலதான் இங்க நமக்குள்ளர நிறைய கருத்து வேறுபாடு, நிறைய சண்டைகள் வர்றது காரணம் பிரதர்.
ஓ! ம்.
புரியுதுங்களா?
ம். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அந்த பைபிள்ல அந்த ஆதாம் ஏவாள படைச்ச பிறகு ஒரு பாம்ப வந்து படைப்பாருல்ல. அந்த பாம்பு தான் வந்து எல்லா வேலையுமே சூழ்ச்சியெல்லாம் செஞ்சிருக்கும்ல.
ஆமா பிரதர்,
ஆ, அதே மாரி தானே இருக்கு இப்போ இந்த reptilians பண்ற.
ஆமா ஆமா, அதேதான் அதேதான்.
ஓ!